நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பழைய சாப்பாடு தான். அந்த பழைய சாப்பாட்டை தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பச்சை மிளகாய் ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே நான் சாப்பாடு மீந்த சாப்பாட்டை வந்து இந்த மாதிரி புளி, மஞ்சத்தூள், உப்பு இது மூணும் சேர்த்து போட்டு நல்லா கலரி வச்சுருக்கேன். புளி வந்து நான் சீராக தான் போட்டிருக்கேன். ஏன்னாக்கா நம்ம வந்து வெங்காயம் நிறைய போட்டு இதில் வந்து பிரியாணி மசாலா போட்டு இந்த ஃப்ரை பண்ணுற சாப்பாட்டை வந்து ஆனியன் பிரியாணியாக மாற்ற போகிறேன். அதனால் வந்து புளி லைட்டாக தான் போட்டு கிளாரி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வானலை நல்லா காய வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்து வச்சுருக்கிற கடுகு நாலு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு 4 எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு அது கூட இந்த பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் இது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் சேர்த்து கொஞ்சம், நீங்கள் இன்னும் தேவைப்பட்டால் இன்னும் கூட சேர்த்து கட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் ஃபுல்லாத்தையும் போட்டு இது நல்லா நல்லா செவர்ற லெவலுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். நம்ம ஏற்கனவே சாப்பாட்லேயே உப்பு மஞ்சத்தூள் போட்டதுனால அதெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு நம்ம கலரி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா புளி போட்டு கிளாரி வைக்கிறதுனால அது கூட உப்பு சேர்றதுனால நமக்கு 2-3 நாளுனாலும் கெட்டு போகாது. நான் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கே பாப்பா தம்பிக்கு இந்த சாப்பாட்டை தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா ட்ரை ஆகிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டுக்கு மெயினானதே இந்த பிரியாணி மசாலா தான். இந்த மசாலா போட்டோம்னாவே இந்த சாப்பாடுடைய டேஸ்ட்டே ரொம்பவே வேறு லெவலில் மாறி இந்த மணமாக பிரியாணி டேஸ்ட்டு வரும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணி மசாலா போட்டு இது கூட வெங்காயம் அதிகமாக போட்டு செய்கிறதுனால தான் இதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காய பிரியாணி, அதாவது ஆனியன் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த மசாலா போடாமல் செஞ்சோம்னா இதுக்கு வெறும் ஃப்ரைட் ரைஸ் மட்டும்தான். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா போட மறக்காதீங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மசாலா போட்டிங்கன்னா. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சாப்பாடு மீந்ததுன்னா இந்த மாதிரி புளி லைட்டாக கிளறி வச்சு, புளி கிளறலைனாலும் பரவாயில்ல, தக்காளி ஒரு 4 போட்டு இந்த பிரியாணி மசாலாவை போட்டு நம்ம இந்த வெங்காயம் அதிகமாக போட்டு செஞ்சோம்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கு இட்லி சட்னி கொடுத்து விட்டுருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு இந்த ஆனியன் பிரியாணி தான் கொடுத்து விடுறேன். நம்ம பாப்பாவுக்குமே தம்பிக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் பிரியாணி தான் மத்தியானம் லஞ்சுக்கு கொடுத்துருக்கேன். தம்பி பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் பிரியாணின்னா இந்த மசாலா பிரியாணி மசாலா போட்டு செய்கிறதுனால இது நல்லா மணமாக இருக்கிறதுனால அவங்க ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஃப்ரைட் ரைஸை வந்து இந்த மாதிரி மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வீடியோவை பாருங்கள். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.